Hello friends, welcome to for special kitchen. நம்ம இன்னைக்கு கேரளா ஸ்டைலில் குழல் அப்பம் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்களா இருந்தால் ஃபார் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு, சர்க்கரை, தேங்காய் எண்ணெய், முட்டை, தேங்காய் பால், சால்ட். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். பொடி பண்ண சர்க்கரை அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அதாவது இது ஐம்பது கிராம் அளவு சர்க்கரை இருக்குங்க. இப்போ முட்டையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அரிசி மாவின் அளவின் பொறுத்து சர்க்கரையின் அளவும் முட்டையின் அளவும் கூட்டியோ குறைச்சோ சேர்த்து போட்டுக்குங்க. இப்போ முட்டையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நீங்கள் சர்க்கரை பொடி பண்ணி போட்டிங்கன்னா தான் முட்டையில் நல்லா ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். இது கூட ஒரு கப் அளவு அரிசி மாவு போட்டுக்கிறேன். ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது கூட இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் அதிகமாக சேர்த்திடாதுங்க, சரியான பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்த விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு வச்சுக்கலாங்க. இது கேரளா ஸ்பெஷல்னால தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு அப்போ மாதிரி தட்டிக்கணுங்க. ரொம்ப திக்னஸும் இல்லாத லேசாகவும் இல்லாத மீடியம் சைஸில் இந்த மாதிரி அப்பமாக தட்டிக்கிட்டு ரெண்டு ஓரங்களும் மடித்து விட்டுட்டிங்கன்னா குழல் ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஒட்டி விட்டிங்கன்னா குழல் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு இது செய்ய வரலினா உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கூட நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்வீட்டு கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷலான ஸ்வீட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் நல்லா குழல் ஷேப்பில் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ ஆயிலில் பொரிச்சு எடுக்க போகிறோம். ஆயில் ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் மீடியம் அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்குங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டு எடுத்துக்கணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருக விடாத மீடியம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிட்டால் ஸ்நாக்ஸ் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் குழலப்பம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப ஆர்வத்தோடு விரும்பி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. இன்னும் நிறைய நிறைய ஸ்வீட் ரெசிபியுடன் வரேன். Thank you.